இந்த ஆரஞ்சை நான் அவகிட்ட சாப்பிட கொடுக்க போகிறேன். அவன் எப்படி சாப்பிட்றான்னு மட்டும் பாருங்கள். ஹேமா, இந்த ஆரஞ்சு சாப்பிடு. ஆப்ரேஷன் ஸ்டார்டடா?
இது அப்படியேவா சாப்பிடுவாங்க? பிரித்து தான் சாப்பிடணும்.
பிரித்து நீ எப்படி சாப்பிட்றேன்னு நான் பார்க்குறேன்.
நான் தோல் ஃபுல்லாக எடுப்பேன்.
தோல் ஃபுல்லாக தருவியா?
ஆமாம்,
சரியாக போச்சு. இதெல்லாம் எடுத்தோமா அப்படியே சாப்பிட்டோமா உள்ளே தூக்கி போட்டோமான்னு போகிறத விட்டு என்னடி இது? எங்கே கொஞ்சம் காட்டு அந்த ஆரஞ்சு நீ பண்ணி வச்சுக்கிற அலங்கோலத்தை. எப்படி கொடுத்த ஆரஞ்சு எப்படி ஆக்கி வச்சுருக்க நீ? ஏன் அப்படியே தோலோடலாம் சாப்பிட மாட்டியா?
தோலில் சாப்பிடக்கூடாது.
கொடுத்த ஆரஞ்சு இப்படி ஆப்ரேஷன் பண்ணி சாப்பிட்டா தான் மேடம் சாப்பிடுவாங்க. தோலில் வந்து எதுவும் சின்னதாக எதுவும் தோல் கூட தெரியக்கூடாது. ஐயோ கடவுளே.